இந்த அமானுஷ்யம் வினோதமாகவும் இன்னைக்கு வரைக்கும் கூட நீடிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இது அமெரிக்காவில் 1830களில் ஒரு பிரபலமான வீடு. அதே சமயம் ஆவிகளால் கூட இனம் காண முடியாத குழப்பமடையக்கூடியவாறு கட்டுமானங்களை கொண்ட வீடா இது நம்பப்படுது. 1830களில் அமெரிக்காவில் வின்செஸ்டருங்கிறவர் ஒரு பிரபலமான துப்பாக்கி நிறுவன உரிமையாளராக இருந்தார். வின்செஸ்டர் இறந்த பின்னாடி அவரது மனைவி சாராவுக்கு பயம் ஏற்படுது. அதாவது அவங்களோட துப்பாக்கி நிறுவன கம்பெனி மூலமாக இறந்தவர்கள் பலர் ஆவியை வந்து அவங்கள பழிவாங்கலான்னு பயந்தாங்க. இந்த பயத்தினால அவங்களோட வீட்டை பல தடவைகள் உடைச்சு கட்டுமான பணிகளை நடத்தினாங்க. இந்த கட்டுமான பணி மட்டும் 38 ஆண்டுகள் நீடிச்சதா சொல்லப்படுது. இந்த வீட்டில் 160க்கும் மேற்பட்ட அறைகள் இருப்பதா சொல்லப்படுது. தேவையே இல்லாமல் 10,000க்கும் மேற்பட்ட ஜன்னல்கள். ஆவிகளை திசை திருப்புவதற்காக சில வித்தியாசமான யுக்திகளை அவங்க கையாண்டாங்க. 2000 கதவுகள், தேவையே இல்லாத இடத்துல படிக்கட்டுகள், ரகசிய சாலைகள், சில படிக்கட்டுகள் திடீரென முடிஞ்சு போயிடும், சில அறைகள் வெறுமையா இருக்கும். ஆக மொத்தம் இந்த வீடு அமானுஷ்யம் நிறைஞ்ச வீடாக கருதப்பட்டது. இன்னைக்கு இந்த வீடு மியூசியமாக இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ள நுழையிறவங்க ஆவிகளுடைய காலடி சத்தத்தை கேட்பதா சொல்றாங்க.